வீட்டில் எலி தொல்லை, பெருச்சாளி தொல்லை இப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எலி பெருச்சாளி உங்கள் வீட்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டி கூட பார்க்காதுங்க. ரொம்பவே எஃபெக்டான ஒரு டிப்ஸு தாங்க. Hi friends, welcome to my channel. ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எலி பெருச்சாளி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்கும். ரொம்பவே அட்டகாசம் பண்ணுங்க. Fridge wire, washing machine wire அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடிச்சு நம்மளுக்கு செலவழித்து விட்டுருங்க. இப்போ எலி பெருச்சாளியை நம்ம வீட்டு பக்கமே வர விடாமல் எப்படி வந்து ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த டிப்ஸை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணாதது இந்த மாதிரி இருந்தால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து துணி துவைக்கிற பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட வந்து பேக்கிங் பவுடர், அதாவது இந்த ஆப்ப சோடா சோடா பவுடர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசு எதுவுமே செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் வந்து எலி பெருச்சாளியை துரத்துறதுக்கு நம்ம வந்து ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க ஓரமாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பொரிகடலை தாங்க எடுத்திருக்கேன். பொரிகடலை, இந்த வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலிங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. என்கிட்ட வேர்க்கடலை இல்லாத பட்சத்துக்கு வந்து நான் பொரிகடலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா பொரிகடலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து வேர்க்கடலை இருந்தால் இன்னுமே பெஸ்ட்டுங்க. பொரிகடலை, வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலி பெருச்சாளிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்ககிட்ட வேர்க்கடலை இருந்துச்சுன்னா வறுத்த வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. அதோட ஸ்மெல்லுக்கே பார்த்தீங்கன்னா தேடி வந்து பார்த்தீங்கன்னா எலி பெருச்சாளிங்க வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இடிகளில் போட்டு நல்லா பொடியாக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிகள் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது பொரிகடலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா தட்டி பவுடராக்கி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இடிகள் இல்லைன்னா நீங்கள் மிக்சி சாரில் கூட பார்த்திங்கன்னா பொடியாக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக மாவு மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நெரு நெருனே வந்து நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தட்டி எடுத்த பவுடரை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எலிக்கு ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா பிடிக்குங்க.
இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது எலி நம்ம சாப்பிட்றதுக்கு தான் வந்து ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு எலி தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ, எங்கெல்லாம் நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணுறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கரம் மசாலா தாங்க எடுத்திருக்கேன். அதாவது நம்ம குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா கரம் மசாலா, அதுதாங்க. இதை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி பீஸ் மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் இந்த கரம் மசாலா தாங்க. நல்லா அதிகமாகவே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது அது சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு வழி ஆகணும், அதுக்காக தாங்க இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் அந்த அந்த ஒரு கலவை, இந்த துணி பவுடர் அண்டு பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா அந்த இது போட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து நெக்ஸ்ட்டு கோட்டிங்காக வந்து கொடுத்துக்கலாம். நல்லா அந்த கரம் மசாலா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலவையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லாவே வந்து போட்டு விட்டுக்கோங்க. எவ்வளவோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எலி மருந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க, அது வந்து சேஃபே கிடையாதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வைக்கிறனால சேஃபானதாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இதை ரெடி பண்ணுறோம். அதனால் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆனதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பொரிகடலை, அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே நல்லா போட்டு விட்டுக்கலாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எ எலியை வா வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வந்து கூப்பிட போகுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை மேலே அந்த எலியை வந்து கவர் கவரணும். ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து விரும்பி சாப்பிடும். அதனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து மேலே போட்டு விட்டுக்கோங்க. நல்லா மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லாவே வந்து சாப்பிடுங்க. ஏன்னா பொரிகடலை வேர்க்கடலாம் அதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்துருக்கீங்களோ இதே மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு பீஸ் வந்து நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி மற்ற எல்லா பீஸுமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலி தொல்லை பெருச்சாளி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து இதை ரெடி பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் வைங்க. ஏன்னா நைட் டைமில் தான் வந்து இந்த எலி தொல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாக அட்டகாசம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்து உருட்டிகிட்டு இருப்பாங்க. மெயினாக கிச்சன், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடு ஒரு எப்படி சொல்ல உள்ளக்க போக முடியாத நுழைய முடியாத இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இடுகல்ல போயிட்டு பார்த்திங்கன்னா அவங்க நுழைஞ்சு என்னென்னமோ வேலை பார்த்துட்ருப்பாங்க. இந்த வயரெல்லாம் பார்த்திங்கன்னா கடிச்சு விட்டுருவாங்க. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப செலவு இழுத்து விடுவாங்கங்க உண்மையாகவே. ஆனால் நீங்கள் எங்கெல்லாம் வந்து ரொம்ப அவங்க வந்து வந்துட்டு போகிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. அவங்க சாப்பிட்டுட்டு ஒரு வழி ஆகிடுவாங்க. ஆனால் செத்தெல்லாம் போக மாட்டாங்க. அவங்களுக்கு வயிறு வந்து சரியில்லாமல் போயிடுங்க. மனுஷங்களுக்கு எப்படி வந்து நம்ம ஆகாததை சாப்பிட்டா நம்மளுக்கு முடியாமல் போகுது, அதே மாதிரி தாங்க அவங்களுக்கும். இதில் என்னென்ன முக்கியமான விஷயம், அவங்களுக்கு ஞாபக சக்தி ரொம்பவே அதிகங்க.
அடுத்த டைம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டு பக்கமே வந்து வரமாட்டாங்க. ஏன்னா இதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு சரியில்லாமல் போயிடும், ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போயிடும். அவங்க யோசிப்பாங்க, இந்த வீட்டுக்கு போனால் வந்து நம்மளுக்கு நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா இதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வயிற்றுல பல பிரச்சனைகள் வருங்க. வயிறு சரியில்லாமல் போய் அவங்க பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை விட்டு போன மறு நிமிஷமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுருண்டு விழுந்துருவாங்க, ரொம்பவே முடியாமல் போயிடுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து உண்டாகுங்க அவங்க வயிற்றுல. அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Tata, bye.